மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறேன். ஆஹ் கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி மெல்லியாய் மெல்லிதையில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லும் சுவையூட்டும் செந்தமிழை வாழ்க, சிந்தி வரும் மைத்துளியில் கூட என சிந்து பாட வைத்த செந்தமிழை வாழ்க, சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நாற்பாலாகி என் நாவில் நரம்படுத்த நறுந்தமிழை வாழ்க, உன்னை வாங்கி என் உரையை தொடங்குகிறேன். எழுத்து என்பது வரம். அந்த எழுத்துக்களை பயன்படு அந்த எழுத்துக்களை வலுப்படுத்துவதுதான் அந்த எழுத்தாளர்களின் பலம். அந்த வரிசையில் கவிஞர் மற்றும் கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் திகழ்கின்ற விஜய் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ப விஜய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் நாள் கோயம்புத்தூரில் அருகில் உள்ள ஜெயங்கொண்டம் என்னும் உட்பகுதியில் பிறந்தவர். இவர் வந்து ரொம்ப வறுமையான குடும்பத்தில் வந்து பிறந்ததுனால இவரால வந்து பள்ளி படிப்பை வந்து ஒழுங்கா நல்லாவே படிச்சிருந்தாரு. ஆனா வந்து பள்ளி படிப்பை வந்து ஒரு ஒரே பள்ளியில படிக்க முடியாம சிறு சிறு பள்ளிக்கூடமா மாறிட்டே இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை பாலர் பள்ளியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எண்பத்தி அஞ்சு வரை எம் சி நாயுடு பள்ளியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை சபர்சன் மேல்நிலை பள்ளியிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலை பள்ளியிலும் கல்வி கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு முதல் தொண்ணூத்தி ஆறு வரை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அஞ்சல் வழியில் பி லிட்ரேச்சர் பட்டம் பெற்றார். ரெண்டாயிரத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி ஐந்து வரை முதுகலை பட்டம் பெற்றார். இவர் வந்து ஆஹ் கோயம்புத்தூர்ல பிறந்திருந்தாலுமே அப்புறமா வந்து சினிமா வாய்ப்பு தேடி வந்து சென்னைக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறாரு. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு வந்து ஒரு எப்படியாவது ஒரு நல்ல பாடலாசிரியர் ஆகணும்ன்றதுதான் இவரோட மிகப்பெரிய ஆசையா இருந்தது. அப்புறம் பாடலாசிரியர் ஆகணும்னா ஏன்னா ஒரு கவிஞரை பிடிச்சா அவர் மூலியமா நம்ம மேல வந்துடலாம் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு, இவர் வந்து இளையராஜாவை மீட் பண்ணணும்னு ரொம்ப நாளா வந்து ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்புறம் வந்து இவருக்கு வந்து இவருடைய ஊர் வந்து ஜெயங்கொண்டம்ல இருக்கிற அவர் வீடு முழுக்க என்ன பண்றாருன்னா இளையராஜா பாட்டு ரொம்ப பிடிச்சி போய் அவர் ஜெயங்கொண்டம் அந்த வீட்டுக்கு அவருடைய வீடு ஃபுல்லா இளையராஜா போட்டோ வந்து ஒட்டி வச்சிருக்கிறாரு. அப்புறம் வந்து இளையராஜாவை மீட் பண்ணணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து மெட்ராஸ்க்கு வந்து அப்புறமா வந்து யுவன் மூலியமா யுவன் மூலி யுவன் யுவன் கிட்ட போய் சேர்றாரு. அப்புறமா அவர்கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறமா அவர் மூலியமா அவங்க அப்பா சந்திக்கிறாரு. அப்புறமா சந்தித்ததுக்கு அப்புறமா அவர் இப்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து அவர் மூலியமா நிறைய பாடல்லாம் எழுத ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து ஞானப்பழம் என்ற படத்துல வந்து முதல் முதல்ல தனது தனது பாடலை பாடினாரு. இதுவரை ஆறுநூறு படங்கள் மேல இதுவரை ஆறுநூறு படங்கள் மேல பாடி ஆறுநூறு படங்களை பணியாற்றி இருக்கிறாரு. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வந்து ஆட்டோகிராஃபி படத்துல வர ஒவ்வொரு பூக்களுமே என்னும் பாடலுக்காக வந்து தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் வந்து முன்னாள் முன்னாள் மறைந்த மு கருணாநிதி முன்னாள் மறைந்த மு கருணாநிதி அவர்கள் வந்து பா விஜய் வந்து வித்தக கவிஞர்னு சொல்லி அழைத்திருக்கிறாரு. அப்புறம் கவிஞர் வாலி வந்து பா விஜய தமது கலையுலக வாரிசுன்னு சொல்லி இவர் அழைச்சிருக்கிறாரு. இவரின் இவர் நடித்த படங்கள் மூலம் அவருக்கு கிடைத்த விருதுகள் சில: ரெண்டாயிரத்தி சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு தமிழ்நாடு திரைப்பட சங்க விருது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு வெரைட்டி விருது, ரெண்டாயிரத்தி ரெண்டு லயன்ஸ் கிளப் கவி சிற்பி விருது, ரெண்டாயிரத்தி நான்கு தேசிய விருது, ரெண்டாயிரத்தி ஏழு கலைமாமணி விருது, ரெண்டாயிரத்தி ஒன்பது பாரத் சினி விருது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு தமிழ்நாடு திரைப்பட சங்க விருது, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு I P M பிஐஎம் பிலிம்பேர் விருது பெற்றிருக்கிறாரு. இவரின் சில படைப்புகள் வந்து இந்த சிப்பிக்குள், சுதியோடு வந்த நதி, நந்தவனத்து நட்சத்திரங்கள், நிழலில் கிடைத்த நிம்மதி, வானவில் பூங்கா, நம்பிக்கையுடன், பெண்கள் பண்டிகை, விநாயகர் சரஸ்வதி, நட்பு நாட்கள், செய் சமர் ஞாபகங்கள், மோது முன்னேறு, தோற்பது கடினம், என் பாட்டு கரையில், சௌர்பணிகா என்று போன்ற படைப்புகள் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து இளமை பருவத்துல என்னாச்சுன்னா இவருக்கு வந்து பள்ளி படிப்பை வந்து ஒழுங்கா படிக்க முடியாம போயிடுச்சு. அப்புறம் எது இவர் நல்லாதான் படிச்சிருந்தாரு டென்த் வரைக்குமே. அப்புறம் வந்து டுவெல்த்ல என்னாச்சுன்னா இவருக்கு வந்து டுவெல்த்ல இவர் எதிர்பாராத மாதிரி இவர் வந்து ஃபெயில் ஆயிட்டாரு. ஃபெயில் ஆயிட்டதுக்கு அப்புறமா அவர் ரொம்ப சோர்வாயிட்டாரு. சோர்வாயிட்டதுக்கு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி நான் வந்து டுவெல்த் ஃபெயில் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு கேக்குறப்ப அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, இந்த வா இந்த உலகம் வந்து தோல்விகளால் அலங்கரிக்கப்பட்டதுதான் உன்னுடைய வாழ்க்கை. நீ எங்க போனாலும் நீ தோத்துன்னு இருக்கணும், ஆனா நீ ஒரு நாள் வந்து உனக்கு வந்து வெற்றி வந்து சேரும், நீ மறுபடியும் படி, நீ மறுபடியும் பாஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து நல்லா படிச்சு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இவர் வந்து பிரபலமான இவருடைய பாடல்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து ஞானப்பழம், மணிமாட குயிலே நீ அந்த பாட்டும், ரெண்டாயிரத்துல சிநேகிதி என்ற படத்துல தேவதை வம்சம் நீயே அந்த பாடலும், ரெண்டாயிரத்தி நான்குல ஆட்டோகிராஃப் என்ற படத்துல வர ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடலும், ரெண்டாயிரத்தி எட்டுல பீமா என்ற படத்துல ஒரு முகமே என்ற பாடலும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஏழாம் அறிவுல இன்னும் என தோழ என்ற பாடலும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல மாற்றான்ல தீயே தீயே என்ற பாடலும் ஆகிய பாடல்களை இவர் பாடலாசிரியர் இருந்திருக்கிறாரு. சிறந்த திரை சிறந்த வசனத்திற்காக தேசிய விருது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு வழங்கி வழங்கப்பட்டது. இத்துடன் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.